அன்பே சிவம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ராசி பலன்கள் பார்ப்போம். பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பூரணை விரதம், அதாவது இன்றைக்கி வந்து போயான்னு சொல்லுவாங்க இலங்கையில். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வைகாசி இருபத்தேழு பத்தாம் தேதி ஆறாம் மாதம் இருபத்தைந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேட ராசிக்கு வெற்றி, இடப ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆசை, மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா புகழ், கடகம் பார்த்தீங்கன்னா அமைதி, சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா சுகம், கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா சோர்வு, துலாம் ராசி பார்த்தீங்கன்னா ஆக்கம், விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா உயர்வு, தனுசு ராசி பார்த்தீங்கன்னா நன்மை, மகரம் பார்த்தீங்கன்னா பகை, கும்பராசி பார்த்தீங்கன்னா மறதி, மீனம் பார்த்தீங்கன்னா லாபம். இவ்வளோ தான் விஷயங்கள். இன்றைக்கி வந்து அம்மனை வழிபடுறதுக்கு சிறந்த நாள், முருகனை வழிபடுறதுக்கு சிறந்த நாள், சிவனை வழிபடுறதுக்கு சிறந்த நாள். ஏன்னா இன்றைக்கி போயா நாள், முழு பௌர்ணமி நாள், அம்மனுக்கெல்லாம் மிகவும் உகந்த நாள். ஏன்னா அபிராமி பட்டர் கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரிக்கே இன்றைக்கி வந்து அவங்க நிலவாக இன்றைக்கி ஒழிச்சு அவங்க வந்து தெரியும் நாள். அதனால் வழிபட்டால் ரொம்பவே நல்லா. தொடர்ந்து என் வீடியோ பாருங்கள். நான் வந்து ராசி பலன்கள் வீடியோ போட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய், நன்றி, வணக்கம். அன்பே சிவம், ஓம் நம சிவாய. பாய் கேஸ். தொடர்ந்து என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தெரியுங்க. நன்றி, வணக்கம். பாய் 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 பாய்.